Hello everyone, welcome to my channel Vaishu's Ulagam. So இன்னைக்கு வந்து ஆருத்ரா தரிசனம் அப்படிங்க அப்படிங்கிற ஒரு ஸ்பெஷல் நாளாக இருக்கிறதுனால நான் பார்ட் டூ வீடியோ போடுறேன்னு சொல்லியிருந்தேன்ல. ஸோ இது வந்து பார்ட் டூ. அதில் வந்து உத்தர கோச மங்கை, அதாவது உலகத்திலே மிக பழமையான சிவன் கோயில் பற்றி சில விஷயங்கள் சொல்ல போறேன். ஸோ உத்தர கோச மங்கையோட பேர் காரணம் எப்படி எப்படி உத்தர கோச மங்கை அப்படின்னு சொல்றாங்கன்னா, அவரோட மங்கையான மனைவி பார்வதிக்கு எல்லா வேதங்களோட புனித ரகசியங்களை ஒரு அவர் அவங்களுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அதனால உத்தர கோச மங்கை அப்படின்னு அப்படின்னு இந்த கோயிலை கூப்பிடுறாங்க. அப் அதுக்கப்புறமா மாணிக்க வாசகர் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் நினைக்க, நிறைய பாடல்கள் எழுதியிருப்பாரு. இவர் வந்து எல்லா அவர் எழுதுற பக்தி பாடல்கள் நிறைய வந்து எல் இந்த கோயில தான் இயற்றிருக்காரு, அதாவது மக்களோட பகிர்ந்திருக்கிறாரு. அதுக்கப்புறமா இதுல வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த கோயில்ல மரகத நடராஜர் சிலை ஒண்ணு இருக்கு. அது வருஷம் முழுக்க முழுக்க மூ திரை பின்னாடி மூடியே வச்சிருப்பாங்க, யாருக்கும் காமிக்க மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு இந்த ஆருத்ரா தரிசனம் அன்னைக்கு, அந்த அதாவது திருவாதிரை நட்சத்திரம் அன்னைக்கு எல்லா மக்களுக்கும் தரிசிக்கிறதுக்காக அதை வெளியில விடுவாங்க. அதுக்கப்புறமா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கிற விஷயம் எனக்கே இப்பதான் கேள்விப்படுறேன். ஆனா இந்த கோயில்ல ராவணனுக்கும் மண்டோதரிக்கும் சிவன் தலைமையிலே திருமணம் நடத்தி வைத்தார் அப்படின்னு சொல்றாங்க. அதனால ராவணன் தினமும் இந்த கோயில்ல வந்து சிவனை வழிபட்டுட்டு போறாரு அப்படிங்கிறது மாதிரி புராணம் சொல்லுது. சோ இந்த கோயில் இவ்வளவு சிறப்புமிக்க கோயிலா இருக்கு. நானும் இந்த வருஷம் போகணுங்கிற கோலோட இருக்கேன். நீங்களும் போய் பார்த்துட்டு வாங்க பார்க்காதவங்க. சோ நான் இன்னொரு வீடியோல உங்களை பாக்குறேன். பாய்.